இந்த மாதிரி துருப்பிடிச்சி போயிருக்க லாக் ஆகாமல் யூஸ் பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய பூட்டுகளை நம்ம தூக்கி குப்பையில் தாங்க போட்டுருவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பூட்டை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம இந்த பூட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் இதை பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பெயிண்டை யூஸ் பண்ணி இந்த பூட்டு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட். நான் வந்து பெயிண்ட் பண்ணி ஆற வச்சு எடுத்துட்டேன். பாருங்க, இப்போ வந்து க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு. இந்த லாக்கை எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஊதுவத்தி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஊதுவத்தி அப்படி இல்லைனா இதே மாதிரி ஊதுவத்தி மாடலே இருக்கும் இல்லைங்களா, கொசுவத்தி, அதையுமே வச்சு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் ஊதுவத்தி ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் வச்சிருப்போம். பட் நம்ம ஊதுவத்தியோ கொசுவத்தியோ ஒன்றுக்கு மேற்பட்ட ரூம்களில் ஏற்ற போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஊதுவத்தி ஸ்டாண்ட் இருக்காது. ஸோ அப்போ இந்த மாதிரியான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை ஊதுவத்தி ஸ்டாண்டாக மாற்றி யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த லாக் பண்ணுறோம் இல்லைங்க, அந்த கீ போடுற அந்த ஹோல்ஸில் இந்த ஊதுவத்தி இன்செர்ட் பண்ணி நீங்கள் கீழே வச்சு இந்த ஊதுவத்தி ஸ்டாண்டை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை குழந்தைங்களாம் இருக்காங்க, ஊதுவத்தியில் கை வச்சிருவாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஹேங் பண்ணியும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஊதுவத்தி ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. அதே மாதிரி அந்த லாக்குக்கு உள்பக்கமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே லாக் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸ் வழியாகவும் நீங்கள் இந்த ஊதுவத்தியை வந்து இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டேரக்ஷனில் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இனிமேல் பூட்டு பழசாயிடுச்சு அப்படின்னு தூக்கி போட்டுறாதீங்க, இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.